Good morning one and all. Legal Research Methodology paper presentation. Tamil Nadu Hindu Religious and Charitable Endowment Act 1959, rules framed thereupon. Paper presentation on a comparative analytical study regarding ratio decidendi and obiter dicta in provision made in the Act and bar of jurisdiction of civil court. Tamil Nadu இந்து சமய அறநிலைகள் சட்டம் 1959, அதை ஒட்டிய விதிகளில் section 108, அதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். section 108 என்ன சொல்லுதுன்னா, the principles on which the jurisdiction of civil court is excluded under section 108 of the HRNC, TNHRNC Act is well settled. If the dispute raised in the suit relates to the administration or management of a religious institution or any other matter for the determination of which a provision has been made in the Act, the bar under section 108 will be attracted. On the other hand, if the question arising for adjudication falls outside the scope and ambit of section 108, then civil court will have jurisdiction to entertain the suit. Reported case law Sri Vallabha Ganesar Devasthanam Sannadhi Street, Tiruvannamalai versus Ananda Vadivelu Mudaliar, 1980, volume 1, MLJ, page 140. இதில் மூணு இன்க்ரீடியன்ட். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார் ரியல் லீகல் என்டைட்டினா ஹிந்து ப்ரொஃபஸிங் டிவோட்டி தான். இந்து மதத்தின் மீது நம் நம்பிக்கை உடையவங்க, வழிபாடு உடையவங்க, அந்த டெய்ட்டி மேலே வழிபாடு உடையவங்க, அவங்க தான் லீகல் என்டைட்டி. ரெண்டாவது point, Tamil Nadu HRNC Act and rules framed upon, அதுக்கு கீழே வர்ற EO, AC, JC, DC, commissioner அல்லது தமிழ்நாடு டூரிசம், இவங்க எல்லாருமே அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லாக ஜுடிஷியல் ஆஃபீஸர் அப்படின்ற கேடரில் வந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு Civil Procedure Code, Central Act பொருந்தும், இந்தியன் ஓத்ஸ் ஆக்ட் பொருந்தும். அது பிரகாரம் அவங்க என்கொயரி பண்ணுறாங்க. ஸோ எங்கெல்லாம் ஒரு கோவில், கோவில் சார்ந்த அறக்கட்டளைகள், அறநிலைய கொடைகள், ஸ்பெசிஃபிக் என்டோமெண்ட்டு, சேரிட்டி, இது எல்லாத்துலேயும் mismanagement of immovable property, movable property, jewellery and cash, இது நடக்குதோ அங்கே தான் நிர்வாகத்துக்காக இந்த தமிழ்நாடு HRNC act 1959-உம் அதோட ரூல்ஸ் ஃப்ரேம்ட் அப்பானும் அதுக்கு கீழே வர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸும் மிஸ்மேனேஜ்மெண்ட்டில் மட்டும்தான் தலையிடுறாங்க, ஜென்யூன் கவர்னன்ஸுக்காக, ப்ராப்பர் அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக. ஸோ அப்படி அவங்க அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக மிஸ்மேனேஜ் பண்ணுறவங்கள எவிக்ஷன் பண்ணுறாங்க அல்லது நோட்டீஸ் விடுறாங்கன்னா, இது மாதிரி கேசஸில் சிவில் கோர்ட் வந்து தலையிடக்கூடாதுன்னு section 108 crystal கிளியராக இந்த கேஸ்லால சொல்லியிருக்கு. section 108 அவைலபிளாக இருக்கப்ப அதுக்குரிய காம்பிட்டன்ட் மிஸ்மேனேஜ்மெண்ட் நீங்கள் பண்ணிட்டீங்க, அசை சொத்து, அசையா சொத்து, நகை, பணம் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட கோவில் அல்லது கட்டளைதாரர்கள் அல்லது ஸ்பெசிஃபிக் என்டோமெண்ட்டை நடத்துகிறவங்க இந்த சட்டத்துக்கு விரோதமாக ஏதாவது நிர்வாக முறைகேடு பண்ணிட்டாங்கன்னா அவங்க அணுக வேண்டியது JC court or DC court, commissioner. அதோட அப்பீல் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஆணைய செக்ரட்டரி, செயலர், கலை மற்றும் பண்பாட்டுத்துறை, சமய அறக்கட்டளைத்துறை. இந்த மாதிரி இதுக்கு சிவில் கோர்ட்டை அணுகக்கூடாது அப்படின்னு section108 தெளிவாக சொல்லியிருக்கு. சரி, அப்போ சிவில் கோர்ட்டை எப்போ அணுகலாம்னா டிக்ளரேஷன், நாங்கள் தான் இதுக்கு ஓனர், நாங்கள் தான் இதுக்கு வந்து ஒரு கோவில் பிலாங்கிங் டு டெம்பிள், ஒரு கோவிலை சார்ந்த அது ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன், வழிபாட்டு தலமாக இருக்கலாம், சேரிட்டியாக இருக்கலாம், சத்திரமாக இருக்கலாம், அல்லது ஸ்பெசிஃபிக் என்டோமெண்ட் சிறப்பு அறநிலை கொடை கட்டளைகளாக இருக்கலாம். இதுக்கு நாங்கள் தான் ரியல் ஓனர்ஷிப், நாங்கள் தான் லீகல் என்டைட்டி அப்படின்ற உரிமை கோர்ற வழக்குகள் எல்லாமே சிவில் கோர்ட்டோட ஜூரிஸ்டிக்ஷனுக்கு வந்துடும். அந்த மாதிரி கேசஸ்க்கு வந்து நிர்வாகத்துறைக்கு வராது. ஸோ எப்படி பார்த்தாலும் தமிழ்நாடு HRNC act 1959 rules framed அண்டரில் 108, section108 பொறுத்த வரைக்கும் மிஸ்மேனேஜ்மெண்ட் அப்படின்றத தடுக்கிறதுக்காக தான் ஆர்டிகல் 14 பிரகாரம் டிஸ்கிரிமினேஷன் அடிப்படையில் ஹெச்ஆர்என்சின்றதை இந்தியன் கான்ஸ்டியூஷன் அபைட் பண்ணி ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ அது மாதிரியான நிர்வாக சீர்கேடுகளை களையிறதுக்கு வந்து சிவில் கோர்ட்டுக்கு, இதுக்கு சிவில் கோர்ட்டுக்கோ ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகக்கூடாதுன்றது தான் கிறிஸ்டல் கிளியரான வெல் செட்டில்டு லா. அதை தான் இந்த ஸ்ரீ வல்லபை கணேசர் தேவஸ்தானம், சன்னதி ஸ்ட்ரீட், திருவண்ணாமலை வர்சஸ் ஆனந்த வடிவேல் முதலியார் 1980 MLJ 140 தெளிவாக சொல்லுது. உரிமை கோர்றது, title ownership, title deed, transfer of property பிரகாரம் அந்த ஆத்தர் ஆஃப் டீட், ஒரு கோவில், கோவில் சார்ந்த அறக்கட்டளைகள் அல்லது ஸ்பெசிஃபிக் என்டோமெண்ட் இதெல்லாம் இன்க்ளூடிங் மட்டு, இது சம்மந்தமானதுக்கு நாங்கள் தான் ரியல் லீகல் என்டைட்டி உடையவங்க, நாங்கள் அதை ரெகுலராக கடைபிடிச்சிக்கிட்டு வர்றோம், அதில் எந்த நிர்வாக சீர்கேடும் இல்லை அப்படின்ற க்ளீன் ஹேண்ட்ஸுக்கு டைட்டில் ஆஃப் டீடு எங்களோட இதுதான், உரிமை மூலம் நாங்கள் தான் அப்படின்ற கேசஸ் மட்டும்தான் சிவில் கோர்ட்டுக்கு போகணும். கோவில் சொத்தையோ கோவில் சார்ந்த சொத்தையோ சட்டவிரோதமாக விற்றுட்டாங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டாங்கன்னா அந்த மாதிரி கேஸுக்கு சிவில் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, ஹைகோர்ட்டுக்கு போகக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்றது தான் 108ஓட வெல் செட்டில்டு பிரின்சிபல். இருந்தாலும் கூட இந்த ஆக்டோட உயிர் Hindu professing devotee belonging to said temple regarding movable property, immovable property, ஜுவல்லரின்றதுனால it's Hindu professing டிவோட்டிஸ்லாம் சேர்ந்துருக்கக்கூடிய peoples ரெப்ரசன்டேட்டிவ்னால இது நிர்வாகம் பண்ணப்படுறதுனால இன்க்ளூடிங் செக்ரட்டரி, above the minister. So முழுக்க முழுக்க section108 பிரகாரம் கரெக்டாக provision made in the act and bar of jurisdiction civil, எதெல்லாம் சிவில் கோர்ட்டோட ஆளுகை வரம்புக்கு வரும், எதெல்லாம் போகக்கூடாது அப்படின்றதுல கிறிஸ்டல் கிளியரான வெல் செட்டில்டு லீகல் பிரின்சிபல் இருந்தாலும் கூட இந்து அல்லது அந்த கோவில் அந்த வழிபாட்டு தலத்தின் மீது நம்பிக்கை உடைய அந்த மக்களோட பிரதிநிதிகள் அறங்காவலர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்க தான் இதுக்கு முழு ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ஆக்டை பொறுத்தவரை tnhrce act 1959 மற்றும் அதோட ரூல்ஸ் ஃப்ரேம்டு அவங்களுக்கு இந்து அந்த கோவில் வழிபாட்டு தலம் அதன் மீது நம்பிக்கை உடைய இந்து மக்கள் அவங்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அறங்காவலர்கள் அவங்களுக்கு நிர்வாகத்துக்கு உதவி செய்கிறதுக்கு தான் இந்த tnhrce ஆக்ட்ன்றனால அந்த மிஸ்மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே போய் section108 பிரகாரம் சிவில் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, தெளிவாக சொல்லியிருக்கு. அப்போ சிவில் கோர்ட்டுக்கு எப்போ போகலான்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரகாரம், சிவில் ப்ரொசீஜர் கோர்ட் பிரகாரம் இதோட அந்த ஆன்மா டீடு ஒருத்தவங்க உயில் எழுதியிருக்கலாம், தானம் கொடுத்துருக்கலாம், முன்னோர்கள் கல்வெட்டு செப்பேடு ஏதாவது எழுதி வச்சிருக்கலாம். அதெல்லாம் எங்களுக்கு தான் உரிமை மூலம் டைட்டில் ஆஃப் டீடு சம்மந்தமான விஷயத்துக்கு மட்டும்தான் சிவில் கோர்ட்டுக்கு போகணும். மற்ற எல்லாத்துக்குமே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாவில் ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்ற சென்ட்ரல் ஆக்டுக்கு கீழே வரக்கூடிய tnhrce act and rules framed upon Central Act 37 of 1956, Central Act என்ன ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கொடுத்துருக்கோ, ஜுடிஷியல் ஆஃபீஸருக்குன்னு ஆக்ட் இருக்கோ, அது பிரகாரம் அவங்க எவிடன்ஸ் எடுக்கலாம், விசாரணை பண்ணலாம், தீர்ப்பு கொடுக்கலாம். ஸோ section108 பொறுத்த வரைக்கும், tnhrce ஆக்டை பொறுத்த வரைக்கும் வெல் செட்டில்டு பிரின்சிபல் வந்து provision made in this act and bar of jurisdiction of civil court. Civil கோர்ட்டுக்கு எதுக்கு இந்த ஆக்டுக்கு சம்மந்தமுடைய விஷயங்களுக்கு சிவில் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, ஹைகோர்ட்டுக்கு போகக்கூடாது, ஏபெக்ஸ் கோர்ட்டுக்கு போகக்கூடாது. எந்த மாதிரி இதுக்கு போகலாம்? டைட்டில் ஆஃப் டீட், அந்த எழுதி வச்ச டெஸ்டமெண்ட், ஆத்தர் ஆஃப் டெஸ்டமெண்ட், ஒரு ஆவணத்தை எழுதி வைத்த முன்னோர்கள் அவர்களின் ஆவணம் தான் இதில் ஆன்மா உயிர் எல்லாம் அப்படின்றதுனால அது தொடர்புடைய நிர்வாகம் சார்ந்ததுக்கு வந்து இந்த tnhrce act and rules frame கீழே உள்ள அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா தான் அபைட் பண்ணணும். அங்கே தான் பாதிக்கப்பட்டவங்க போகணும். உரிமை மூலம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் டைட்டில் ஆஃப் டீட் மட்டும்தான் ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் சிவில் கோர்ட்டுக்கு அங்கே போகணும். எப்பயுமே டிக்ளரேஷன் ஆஃப் சூட் அப்படின்னு வந்துருச்சுன்னா உரிமை மூலம்ன்றதை அந்த கோவில் அல்லது அறக்கட்டளைகள் சிவசிக்கு நம்ம சார்ந்திருக்கக்கூடிய சப்கோர்ட்டில் மட்டும்தான் யாருக்கு உரிமை மூலம்ன்றதை வழங்குகிற அதிகாரம் இருப்பதால் அதுதான் உச்சகட்டமாக எல்லோரும் அணுக வேண்டிய, டைட்டில் டீடை பொறுத்த வரைக்கும், உரிமை மூலத்தை பொறுத்த வரைக்கும் அணுக வேண்டிய சரியான தீர்ப்பாயம். இந்த நிர்வாக சீர்கேடு சம்மந்தமானதுக்கு அணுக வேண்டிய சரியான தீர்ப்பாயம் TNHRNC Act 1959 பிரகாரம் அமைஞ்சிருக்க JC or DC court, appellate commissioner, appellate state secretary இதுக்குன்னு முடியும். ஸோ இதில் ரேசியோ டெசிடென்டி வெர்சஸ் ஒபிட்டர் டிக்டானா, பெரும்பாலான நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய வழக்கமாக இருக்கக்கூடிய தீர்ப்புகள் ரேசியோ டெசிடென்டி. ஒபிட்டர் டிக்டானா யாராவது ஒரு நபர் அதை ஆணையாக போடாமல் இதில் கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒபிட்டர் டிக்டா. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஹிந்து ப்ரொஃபஸிங் டிவோட்டியால் நிர்வாகம் பண்ணக்கூடியது. ஹிந்து ப்ரொஃபஸிங் டிவோட்டிலாம் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அறங்காவலராக நியமிச்சிருக்காங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை we the people of இந்தியான்றது இந்த சட்டத்திற்கும் பொருந்தும். ஸோ பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் தான் இதுக்கு அல்டிமேட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி, எல்லா பொறுப்பும். இது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்காங்கல்ல, அறங்காவலர்கள், அவங்களுக்கு அஃபிஷியலாக உதவி செய்கிறதுக்கு தான். இதில் நடக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், நிறைகள் குறைகள் அல்லது வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்துக்குமே பொறுப்பு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி வந்து people's representative, otherwise called as Hindu professing devotees. அவங்க தங்களோட சொத்து மதிப்பு அதிகமாக இருக்குன்னு காட்டி நான் இவங்க மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ண மாட்டாங்கன்ற அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ட்ரஸ்டீஸ், அறங்காவலர்கள், அப்படி ஹிந்து ப்ரொஃபஸிங் அறங்காவலர்கள் தான் இந்த விஷயத்தில் முழு பொறுப்பு. இதுதான் பெரும்பாலான ரேசியோ டெசிடென்டி. ஒபிட்டர் டிக்டா இது நல்லா இருக்கணுன்றக்காக யாராவது ஒவ்வொரு தனிப்பட்ட நீதிபதிகள் தங்களோட கருத்தை சொல்கிறது. கல்வெட்டுகள், செப்பேடுகளை பாதுகாக்கணும், கோயில் ரெக்கார்டை பாதுகாக்கணும், பல முன்னோர்களோட ஆன்மாவை பாதுகாக்கணும், இதெல்லாம் ஒபிட்டர் டிக்டா ஒரு தனிப்பட்ட நீதிபதி சொல்கிறாங்க. பெரும்பாலான நீதிபதிகள் சொல்லக்கூடியது ஒரு தீர்ப்பில் அஞ்சு நீதிபதி இருக்காங்கன்னா பெரும்பாலான நீதிபதிகள் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் நாலு பேர் சொல்கிறாங்கன்னா அதுதான் ரேசியோ டெசிடென்டி. ஸோ அந்த அடிப்படையில் இந்த section 108 bar of jurisdiction civil court, civil கோர்ட்டுக்கு எதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது, நிர்வாகத்தில் மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்தால் சிவில் கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்ற கிறிஸ்டல் கிளியரான என்னோடய பகிர்வு பகிர்ந்துக்கிறேன். உரிமை மூலம் டைட்டில் ஆஃப் டீடு சம்மந்தமானதுக்கு காம்பிட்டன்ட் சப் கோர்ட், சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்றதையும் தெளிவுபடுத்துகிறேன். இது தொடர்பானது அடுத்தடுத்ததில் பகிர்ந்துக்கிறேன். Please that go truly வருவோம். நான் thank you.